திருச்சிற்றம்பலம். திருமுறைகளோ தாய், திருமுறைகளே தாய். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவெம்பாவை.
திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாக கிடந்தால் என்னே என்னே ஈதேயும் தோழி பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலுக்கான விளக்கம். ஒளி பொருந்திய நீண்ட கண்களை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத அருட்பெருஞ்சோதியுடைய இறைவனை நாங்கள் பாடுவதை கேட்டும் உறங்குகின்றனையோ? உன் காது ஓசை புகாத வலிய காதோ? மகாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடி வாழ்த்து பாடல்களின் ஒலி சென்று தெருவின்கண் கேட்ட அளவிலேயே எங்கள் தோழி ஒருத்தி பொருமி அழுது உடம்பை மறந்து மலர் நிறைந்த படுக்கையின் மீதிருந்து புரண்டு விழுந்து இந்நிலத்தே ஒன்றுக்கும் ஆகாதவள் போல மூச்சிரைத்து கிடந்தாள். இஃது அவள் தன்மை என்ன வியப்பு!
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பு பொத்தானை அழுத்தவும், அனைவருக்கும் பகிரவும், குழுவில் இணைய குழு சேர் பொத்தானை அழுத்தவும்.
நன்றி.